அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வதுளி நம்பா நாம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, ஓ சொல்ல விட ஏதும் இல்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுள் கூட நிகரில்லை. அப்பா அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வதுளிதான்ப்பா நான் படிக்கும் இதிகாசம். வறுமைய சொன்னதில்லை, நீ வாடி மானம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சுகம் சந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. ஒளச்சி ஒளச்சி நீ ஓடான, எழுத படிக்க நீ ஏடான, நேர்ம வழி போகும் தேரான, நான் நிலச்சி நிற்க நீ வேறான. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாளாக்கின போராடி. அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாளாக்கின போராடி. அப்பா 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 அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அப்பா நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணில் போல் பத்திரமா, என பாதுகாத்து நீ வளர்த்த பார்க்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்த்தென்ன ஆராட்டி, துவண்டு விழும்போது சீராட்டி, பாசமலதூவி பாராட்டி, பக்க துணை நின்னு வாழாட்டி என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது. ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது. ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம். பூமி போல உன் பொறுமை, தீராதைய உன் பெருமை, காலத்துக்கு உன் கடமை, ஓ இலையே என்ன கொடுமை. கண்ணி துளி படுதையா பெத்தவனே உன் அருமை. எதையும் எதிர்பார்க்க தியாகம் நீ, எந்தன்பே தேடும் மேகம் நீ, மூச்சில கலந்தாடும் சொந்தம் நீ, முடிவே இல்லாத பந்தம் நீ. நீ இல்லாம ஆயிருப்பேன் சேதாரம், அட நீதான் என் வாழ்க்கையோட ஆதாரம். நீ இல்லாம ஆயிருப்பேன் சேதாரம், அட நீதான் என் வாழ்க்கையில ஆதாரம். அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வதொழிதான் நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல சாமி இல்லை, உன்னை போல பூமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, உன் சொல்ல விட வேதம் இல்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுள் கூட நிகரில்ல. அப்பா ஆ அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.